இந்த பொண்ணு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னரும் வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த வழியா வந்த ஒரு ஆளு பசிக்குது காசு இருக்கான்னு கேக்குறான். சாரிங்க என்கிட்ட சேஞ்ச் இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்ல எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருந்தாலாச்சும் தாங்கன்னு கேக்குறான். அதுக்கும் அந்த பொண்ணு நோ சொல்லிட்டு ரோட கிராஸ் பண்ணி அந்த பக்கமா போறா. அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து நிக்கிறான். அதை பார்த்து ஷாக்கான அந்த பொண்ணு ஏதோ தப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வேக வேகமா வீட்டுக்கு ஓடி போயிடுறா. ஆஹா வெரைட்டி வெரைட்டியா இருக்கு சாப்பாடு, அதை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டு நம்மளும் சாப்பிடலாம்னு அந்த பொண்ணு போட்டோ எடுத்தா போட்டோல ஒரு கை தெரியுது. இங்க யாருமே இல்லையே போட்டோல எப்படி கை தெரியுதுன்னு அந்த பொண்ணு அதே பக்கத்துல இன்னொரு போட்டோ எடுத்து பாக்குறா.
இது
பார்த்தா ரோட்ல பார்த்தா அதே ஆளு. அந்த நேரம் பார்த்து அந்த பொண்ணு பின்னாடி ஏதேதோ வித்தியாசமான சத்தம்லாம் கேக்குது.
அந்த
யாரோ சுத்தி இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு செல்ஃபி எடுத்து பார்த்தா அவ பொடனைக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கா அந்த மாய மனுஷன்.
அவ பின்
பின்னாடி இருந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சு அவ வாய்க்குள்ள அங்க இருந்த எல்லா ஃபுட்டையும் துணி துணின்னு துணிச்சு விட்டுட்டு இருக்கான்.
பாவம்
அந்த பொண்ணோட கை அவ கண்ட்ரோல்லயே இல்ல. அங்க இருந்த எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அவ வயிறே ரொம்ப பெருசாகி மூச்சு முட்டி செத்து போயிட்டா. அந்த நேரத்துல அங்க கேஷுவலா வந்த அந்த ஆளு அவளை தள்ளி விட்டுட்டு அவ சாப்பாடெல்லாம் இவன் சாப்பிட்டுட்டு போயிட்டான்.
அந்த.